சரோஜா, காலையிலே இப்படி தலையில கையை வச்சு உட்காந்துருக்கிறியே, என்னவா? ஆடா, அதை ஏன்க்கா கேட்குற? வீட்டில் ஒரு ஜாமானம் இல்லை. இந்த மனுஷனை வாங்கிட்டு வர சொன்னா எங்க வாங்கிட்டு வராங்க? நாங்கள் இருக்க போகும்போதே நிறைய ஜாமான் செலவாகும். இப்போ அந்த மாமியார் நாத்தனார் வேற வந்திருக்கிறாளுங்க, ஜாமானம் கட்டுப்படி ஆக மாட்டேங்குது. ஆட, இதுக்காக்கா இப்படி கோவப்பட்டு உட்காந்துட்டு இருக்கிற? நம்ம சந்தையில போகும்போது சந்தையில நிறைய வாங்கிட்டு வர வேண்டியதானே? ஆமாட்டி, இந்த சந்தையில எங்க கிடைக்குது? இந்த 10 ரூபா பாக்கெட்டு 20 ரூபா பாக்கெட்டு தானே கிடைக்குது. அது எங்க ஒரு வாரத்துக்கு தான் வருது. 3 நேரம் சமைக்கிறோம், எங்க கட்டுப்படி ஆகுது? ஆமாக்கோ, நானும் ஜாமானமெல்லாம் வாங்கி ரொம்ப நாள் ஆகுது பாரு. எல்லாம் தீர்ற கண்டிஷன் தான். என்ன பண்றது, அதவே வச்சுட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
என்னைய விட்டுட்டு விட்டுட்டு கூட்டம் போடுறதே இவங்களுக்குலாம் வேலையா போச்சு. என்னங்கட்டி எப்படி கூட்டத்தை போட்டீங்க? என்னை கூப்பிடவே இல்லை.
ஆமாண்டி, இந்த கூட்டத்தை போடுறதுக்கு நீ மைக்கு வச்சு தான் உன்னை டண்டூர் அடிச்சு தான் உன்னை கூப்பிடணும் பாரு, ஊரே கூட்டிட்டு வரணும் பாரு. இதென்ன பெரிய கூட்டமாட்டி? நாங்கள் அங்கே உட்காந்துட்டு இருந்தோம், அப்புறம் சரோஜாக்கா வந்திருந்தது. சரி சும்மா உட்காந்து பேசிட்டு இருக்கோம். என்ன டீ கூட்டம், பெரிய கூட்டம் இது?
அட இவளுக்கு என்னை கூப்பிட மாட்டாளுங்க, அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவாளுக. இதே வேலையா போச்சு இவளுகளுக்கு. ஆமா, உங்களுக்குலாம் ஒரு விஷயம் தெரியுமா? இந்த ஊருக்குள்ள ஒரு supermarket ஆரம்பிச்சிருக்காங்களாமா. ஊரே கூட்டம் கூட்டமா அங்கதான் போய் பார்த்துட்டு இருந்துருக்குது. நீங்க இங்க உட்காந்து வெட்டி நாயம் பேசிட்டு கூட்டம் போட்டுட்டு இருக்கிறீங்க.
இது சூப்பர் மார்க்கெட்டா? அப்படின்னா என்ன டீ?
ஏன் எப்பா, இதுங்களுக்கெல்லாம் வேலைக்கு கூட்டிட்டு போறதுக்குள்ள விடிஞ்சிரும்.
சரோஜா, அந்த சூப்பர் மார்க்கெட்டுனா அந்த சந்தையில எல்லா பொருளும் விற்கிது பாரு, கடை கடையே தனித்தனி கடையா இருக்குல்ல, அதே மாதிரி சூப்பர் மார்க்கெட்டுன்னா எல்லா பொருளும் ஒரே மாதிரி உள்ளேயே இருக்கும் பார்த்துக்கோ. எங்கேயுமே வெளியிலேயே போய் வாங்க தேவையில்ல, எல்லா பொருளும் உள்ளேயே கிடைக்கும். அப்படி இல்லை சக்கா, அந்த சூப்பர் மார்க்கெட்டெல்லாம் நம்ம எங்கிட்ட பார்த்துருக்கோம்? நம்ம இந்த சந்தையில தான் எல்லாத்தையும் வாங்குவோம். இந்த சூப்பர் மார்க்கெட்டெல்லாம் எங்கே பார்த்துருக்குறோம் நம்ம? ஏ சரோஜக்கா, அந்த ஜாமானம்லாம் தீந்துருச்சுன்னு ரொம்ப கவலைப்பட்டே இல்லை. அந்த சூப்பர் மார்க்கெட்டில் எல்லாம் இருக்கும்க்கா, வரையா போயிட்டு வரலாம். ஆ போலாண்டி, நான் போய் பையெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்துடுறேன், நீங்கள் நில்லுங்க, நான் பையெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்துடுறேன். எனக்கு சாமானமெல்லாம் வாங்கணும் கொஞ்சம், நானும் போய் பையெல்லாம் எடுத்துட்டு வந்துடுறேன்க்கா, நீங்கள் வந்துருங்க என்ன? ஏண்டி நெட்டுக்களை, நீ என்ன டீ வாங்குற?
ஏன் எப்பா, நான் எங்க, நான் என்ன சமைக்கிறேன்னா ஒண்ணா நான் சாமானத்தை வாங்குறதுக்கு? நீங்களாம் வாங்குறத நான் பார்த்துக்கிட்டு இருப்பேன். எனக்கு ஏதாவது சாப்பிட வாங்கி தருவீங்களா?
ஏன் எப்போ இந்த சோத்து மூட்டையை கூட்டிகிட்டு போனால் நம்மளுக்கு தான் காசு செலவாகும் பாரு. ஆ வாங்கி தரேன் டீ, வாங்கி தரேன். எங்களை கூட்டிகிட்டு போடி, ஏதாவது வண்டி எடுத்துகிட்டு வரியாடி, இல்லை பஸ்லேயே போயிடலாமா?
ஏக்கா பஸ்ஸு ஃப்ரீ தானக்கா, பஸ்லேயே போயிட்டு வந்துடலாம்க்கா, வாக்கா. அந்த முனியப்பனை வேற வண்டியை தரமாட்டேங்குது, அன்னைக்கு எடுத்துட்டு போய் வேற இடிச்சிட்டேன், அதனால வண்டி தரமாட்டேங்குது. நீ நம்ம பஸ்லேயே போய்கிட்டு வந்துடலாம்.
ஆ சரி டீ, சரி பஸ்லேயே போயிட்டு வந்துடலாம். எல்லாரும் போய் பைய எடுத்துட்டு வாங்க டீ. எப்பாடி, ஒரு வழியே கிளம்பியாச்சு, வாங்க டீ போகலாம்.
ஏ லூசு சரோஜக்கா, நம்ம என்ன 100 நாள் வேலைக்கா போறோம்? இந்த கொயர் பைய தூக்கிட்டு வந்திருக்கிற. நம்ம போறது சூப்பர் மார்க்கெட்டுக்கு. நல்ல ஒரு கட்டை பைய எடுத்துட்டு வராம இந்த பைய தூக்கிட்டு வந்திருக்க. இந்த பையெல்லாம் எடுத்துட்டு வந்தீங்கன்னா என் கூட எல்லாம் வராதப்பா.
ஏண்டி நெட்டக்காளி, அப்ப இந்த சூப்பர் மார்க்கெட் போறவங்களும் இந்த மாதிரி ஒயர் கூடையை கொண்டுட்டு வரக்கூடாதோ? ஒயர் கூட தாண்டி நல்லா நிறைய சாமான் எடுத்து வச்சுட்டு வந்தோம்னா நல்லா தாங்கும், நல்லா வெயிட் தாங்கும் பாரு. இந்த கட்டப்பை கிட்ட பையெல்லாம் ஒன்றும் தாங்காது. இந்த ஒயர் கூட தான் நிறைய சாமானை தள்ளி போட்டு வரலாம். அதனால தாண்டி இதை எடுத்துட்டு வந்தேன்.
ஏன் எப்பா இதெல்லாம் கொண்டு வந்தேன்னா நானும் உன் கூட வரமாட்டேன் சொல்லிட்டேன்.
சரி சரி டி, நான் போய் இதை வச்சுட்டு வேற பைய கொண்டு வரேன்.
ஏன்டி இந்த பையன் நல்லா இருக்காட்டி? இந்த பையன் எடுத்துட்டு போனா சூப்பர் மார்க்கெட்ல விடுவாங்களாட்டி?
ஆ சரி சரி பரவாயில்ல வா, இந்த பையன் போதும் வா.
ஏன்டி நெட்டக்காளி, இந்த ஒத்தராஜா அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள போனோடனே ஒரு இதை ஞாபகப்படுத்துங்கடி. போனோடனே கருவாடு வாங்கணுமாட்டி, எங்கள் மாமியார் வேற சொல்லி விட்டுச்சு. 1 கிலோ நெத்தலி மீன் கருவாடு, 1 கிலோ துண்டு மீன் கருவாடு வேணுமாட்டி. போனோடனே அதை வாங்கி முதல்ல வச்சிடணும் பாரு, மறந்துட்டா அவ்வளவுதான், என் மண்டையை உடச்சிரும் பாரு.
ஏன் எப்பா இன்னும் என்னென்னலாம் கூத்து பண்றதுக்கு இருக்கோ தெரியல.
ஏய் என்னங்கட்டி இப்படி வாயை பழந்துட்டு நிக்கிறீங்க? போனோடனே கருவாடு தானாட்டி வாங்கணும்னு சொன்னா அதுக்கு என்னடி இப்படி வாயை பழந்துட்டு நிக்கிறீங்க? சரோஜா, அது சூப்பர் மார்க்கெட், நம்ம மளிகை கடையில் என்னென்ன கிடைக்குமோ அதெல்லாம் அங்கே கிடைக்கும். சும்மா அந்த கருவாடு, கறி, தவிடு, புண்ணாக்கு அதெல்லாம் இங்கே கிடைக்காது பாரு. ஏ என்னங்கட்டி நீங்க இப்பதான் சூப்பர் மார்க்கெட்ல எல்லாம் கிடைக்கும்னு சொன்னீங்க, கருவாடு வாங்கணும்னு சொன்னோடனே இப்படி வாயை பொளந்துகிட்டு இருக்கிறீங்க. நான் பேசாம இந்த மளிகை கடையில சாமானத்தை வாங்கியிருப்பேன் பாரு. உங்க பேச்சை கேட்டுட்டு சூப்பர் மார்க்கெட் கிளம்பிட்டு இருக்கிறேன் இப்போ.
ஏக்கா அங்க கருவாடு கிருவாடுலாம் கிடைக்காதுக்கா. இந்த பாக்கெட்ல வேணா கொஞ்சம் வச்சிருப்பாங்க. நீ கேக்குற மாதிரி 1 கிலோ 2 கிலோ எல்லாம் வச்சிருப்பாங்களான்னு தெரியாது. வா இருக்குதான்னு போய் பார்த்துட்டு வருவோம் வா.
சரிங்க டீ, வாங்க போய் பார்த்துட்டு வரலாம். ஏன்டி நெட்டக்காளி, வெளியே பார்க்க போகும்போது சின்ன கடையா தெரிஞ்சதே, உள்ள ஒண்ணுமே தெரியுதே. உள்ள வந்து பார்க்கணும் எத்தனை சாமான் அடுக்கி வச்சிருக்காங்க.
ஆமா, இவளுக்கு எங்க வந்தாலும் இப்படி வாயை பொளந்துட்டு நிக்கிறதே வேலையா போயிருச்சு இவளுகளுக்கு. ஆ சீக்கிரம் சாமானத்தை எடுங்க. சரோஜக்கா, உனக்கு தேவையான சாமான் எல்லாமே கிடைக்கும் பாரு. உனக்கு தேவையானதை எடுத்து அள்ளி போட்டுக்கோ.
அச்சோ, இந்த கொண்டு வந்த கட்டப்பைய வேற அந்த முன்னாடி இருக்கிற தம்பி வேற வாங்கி வச்சுட்டானாடி. அதை பத்திரமா வச்சிருப்பானா இல்ல தூக்கி எறிஞ்சிருவானா என்னன்னு தெரியலையாடி. நீ அடுத்த வருஷம் தீபாவளிக்கு தானே துணி எடுக்க போவோம், அது வரைக்கும் இந்த கட்டப்பைய வச்சுதான் ஓட்டணும் பாரு. அவன் பத்திரமா வச்சிருப்பானா இல்ல நம்ம தூக்கி போட்டுருவானானே தெரியலையாடி. சரோஜா, நீ போன வருஷம் தீபாவளிக்கு வாங்கின கட்டப்பைய யாரும் தூக்கிட மாட்டாங்க. அந்த பையன் பத்திரமா வச்சிருந்து உங்களுக்கு கொடுப்பான். ஏன்டி அந்த பையில தானடி சாமானத்தை எல்லாம் வாங்கி போடணும். அந்த பையன் வேற வாங்கி வச்சிட்டேனடி, இப்ப எதுலடி எடுத்து போடுற சாமானத்தை எல்லாம்?
அது தெரியலக்கா, இருக்க யார்கிட்டயாவது கேட்போம். ஒருத்தரையுமே வேணா காணோமே கடையில. முன்னாடி உட்காந்துருப்பாங்களா, அவங்கள்ட்ட போய் கேட்டு வருவோமா?
மேடம் சொல்லுங்க மேடம், என்ன மேடம் வேணும் உங்களுக்கு? ஏம்மா அந்த சாமானமெல்லாம் வாங்கலாம்னு வந்தோம். இந்த கட்டை பையன் முன்னாடி தம்பி வாங்கி வச்சிருச்சு. இப்போ நாங்கள் எதுல தான் அந்த சாமானத்தெல்லாம் எடுத்து போடுறது? மேடம் அங்கே ட்ராலி இருக்கு மேடம், அந்த ட்ராலியில தான் நீங்கள்லாம் அந்த சாமானத்தெல்லாம் எடுத்து போட்டு அங்கே போய் பில் போடணும் மேடம். என்னட்டி அந்த பிள்ளை என்னட்டி சொல்லிட்டு போகுது, ஒண்ணுமே புரியலையாடி. வாலியாடி.
எக்கோ வாளியில் எடுத்து போடணுமாமா? வா சீக்கிரம் போய் ஏதோ ஒரு வாளியில் எடுத்து போடுவோம்.
ஏன் எப்ப எங்க இருந்துட்டு இந்த வாளியை கொண்டுட்டு வந்தா? நான் எங்கிட்டு தேடி பார்த்தோம் ஒரு வாளி கூட கிடைக்கலையாடி எனக்கு.
நல்லா முட்டை முட்டையா 2 கண்ணு வச்சிருக்கிறீல்ல, நல்லா தேடினா தானே கிடைக்கும். நான் போன இந்த பாத்ரூம் சைடுல இந்த வாளி இருந்துச்சு, எடுத்துட்டு வந்துட்டேன்.
மேடம் என்ன மேடம் பண்ணிட்டு இருக்கீங்க? இது பாத்ரூம் சைடுல இருந்த வாளி பக்கெட் எதுக்கு மேடம் இங்க கொண்டு வந்தீங்க?
ஏன் முட்டைக்கண்ணி, நீ தானே அந்த வாளை எடுத்து சாமானத்தெல்லாம் எடுத்து போட சொன்ன, அதனால தான் நான் வாளி எடுத்துட்டு வந்தேன்.
ஐயோ, நான் சொன்னது ட்ராலி மேடம், ட்ராலி. இங்க ஜாமான் எடுக்கிறதுக்கு அங்க ட்ராலி வரிசையா அடுக்கி வச்சிருக்குது. அதை எடுத்துட்டு வந்து தான் மேடம் நீங்க ஜாமானை எடுக்கணும்.
ஏன் புள்ள, நீ தானே இந்த வாளி எடுத்துட்டு வந்து சாமானத்தை எடுக்க சொன்ன, அதனால தான் நான் போய் எடுத்துட்டு வந்தேன்.
சீ, இவங்கெல்லாம் எந்த காட்டுக்குள்ள இருந்து வராங்கன்னே தெரியல. ஒரு ட்ராலி எடுத்து ஜாமானத்தை எடுக்க கூட தெரியல. எல்லாம் கடைக்கு வந்துட்டாங்க. எந்த காட்டுக்குள்ள இருந்து தான் வராங்கன்னு தெரியல. ஏ எப்பா, என்னட்டி இது? அந்த புள்ள தான் வாளி எடுத்து வர சொல்லிச்சு. வாளி எடுத்துட்டு வந்தோம்னா இப்ப அதுவே புடுங்கிட்டு போயிடுச்சு. நம்ம வரிசையில அடுக்கி வச்சிருப்பாங்களாம்ல, அங்க போயில எடுக்கணுமாம்ல.
என்ன கன்றாவியோ என்னமோக்கா, ஒன்றும் புரியல. பேசாம மளிகை கடையிலே நம்ம வாங்கியிருக்கலாமோ?
ஆமாண்டி, நம்மளுக்கு சந்தையில இந்த மளிகை கடையில இருந்து செட் ஆகும் பாரு. அங்கேயே சாமானத்தை வாங்கி பையில போட்டோமா எடுத்து வந்தோமான்னு இல்லாம இங்க வந்து ட்ராலி கீழின்ட்டு வாளி கீழின்ட்டு இருக்கிறாள். என்னன்னே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. மேடம் இந்தாங்க மேடம் ட்ராலி. இதுக்கு பேர் தான் ட்ராலி. இது மாதிரி அங்கே வரிசையாக அடுக்கியிருக்கோம். நீங்கள் அங்கே போய் எடுத்துகிட்டு வந்து சாமானத்தில் எடுத்து போட்டு அங்கே நேராக போய் பில் பண்ணிக்கலாம்.
ஏன் அப்பா, இதுக்கு பேர் தான் ட்ராலியா? இது முன்ன பின்ன தெரிஞ்சதுந்தா தான் நம்மளுக்கு தெரியும்.
சரிங்க டி, இதே மாதிரி போய் ஒன்று எடுத்துகிட்டு வந்துட்டு எல்லா சாமானத்தையும் பொறுக்கி போடுங்கடி. என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் எடுத்து போடுங்க.
ஏன் அப்பா, இந்த வாளியை கண்டுபிடிக்கிறதுக்கே இம்புட்டு நேரம் ஆயிடுச்சே. இனி ஜாமானத்தெல்லாம் எடுத்து பில்லு போடுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும், சாயந்தரம் ஆகும்னு நினைக்கிறேன்.
அமுகு டுமுகள் அமால் டுமா. அமுகு டுமுகள் அமால் டுமா. அமுகு டுமுகள் அமால் டுமா. அமுகு டுமுகள் அமால் டுமா. அமுகு டுமுகள் அமால் டுமா.